எல்லாருக்கும் ஹாய். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது S K Tamil voice over. Sorry, ரெண்டு நாளாக வீடியோவே போடலை, கோச்சிக்காதீங்க. என்ன செய்யறதுனே தெரியல. நானும் கண்டினியூஸாக வீடியோ போடலாம்னு நினைக்கும் போதெல்லாம் ஏதாவது சோக கடலில் என்னை ஆழ்த்துற மாதிரியே நடந்துருது. சரி வாங்க, அதெல்லாம் எதுக்கு இப்போ பேசிட்டு அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். லாஸ்ட் எபிசோட் இதில் முடிச்சிருப்போம் அப்படின்னா, அந்த லீ நம்ம ஹீரோவையும் ஹீரோயினையும் தனியாக ஒரு பிளேஸ்க்கு கூட்டிகிட்டு வந்திருக்கான். இப்போ நம்ம ஹீரோயின் மனசுக்குள்ளே, தாத்தா என்னை மன்னிச்சிடுங்க, என்னோட அடையாளத்தை பற்றி நீங்கள் வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க, ஆனால் இப்போ வென்சுவை நான் காப்பாற்றணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே அடிக்கிறதுக்கு ரெடி ஆகிறா. இப்போ லீ இதை பார்த்துட்டு, ஓஹோ அப்படின்னா என்னோட ஆளுங்க எல்லாரையும் பந்தாடின ஆளு அது நீதானா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வரான். நம்ம ஹீரோயின் சும்மா இருப்பாங்களா? அவங்க கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் இறக்கி எல்லாரையுமே தள்ளி விட்டுடுறாங்க. உடனே அந்த லீ எழுந்திருச்சு சொல்கிறான், இங்கே பாரு, உன்னோட சீக்ரெட் இப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு, இது நான் வெளியே சொன்னால் என்ன ஆகும்னு தெரியும்ல அப்படின்னு கேட்குறான். உடனே ஹீரோயின் கொஞ்சம் பயப்படுறாங்களா. அந்த டைமில் ஹீரோ சிரிச்சுட்டே, இந்த மார்க்கர் சும்மா தான் இருக்குது, அதுவும் இதால் எழுதுனா அதை அழிக்கவே முடியாது போல இருக்கே அப்படின்னு மார்க்கரை எடுத்து நீட்ட நம்ம ஹீரோயின் சிரிச்சுட்டே ஒரு வில்லத்தனமான வேலையை பார்க்குறாங்க. தென் சீனை கட் பண்ணால் அந்த லியோட கார்லையே மறுபடியும் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் கிளம்பி அவங்களோட வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. இப்போ ஹீரோ சொல்கிறாரு, இல்லை ஆக்சுவலி ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நம்ம உன்னோட வீட்டுக்கு போவேணாம், தாத்தா ஏதாவது நினச்சிக்க போகிறாரு அப்படின்னு சொல்கிறான். ஐயோ என்னோட தாத்தா ரொம்ப ஃப்ரெண்ட்லி டைப் தான், நீ வா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கூட்டிகிட்டு போகிறாங்க. போய் கதவை திறந்தா அந்த தாத்தா வாசலே நின்றுட்டு, ம் நம்மளோட வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்திருக்காங்க போல இருக்கே, சரி சரி உள்ள வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின், தாத்தா என்னை மன்னிச்சிடுங்க, நாங்கள் வரோன்ற விஷயத்த முன்னாடியே சொல்லலாம்னு நினச்சேன், ஆனால் அதுக்குள்ளே ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, நீங்கள் கோச்சிக்கலையே அப்படின்னு கேட்குறா. அப்போ அவர், சேச்சா அப்படிலாம் கிடையாதுமா, இன்னும் சொல்லப்போனால் இந்த பையன் ரொம்பவே அழகாக இருக்கான், இங்கே பாரு பியாங், உனக்கு ரொம்பவே நல்ல டேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்கிறாரு. தாத்தா சும்மா இருங்க தாத்தா, அந்த மாதிரி எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து உட்கார்றா. உட்காந்துட்டு அவள் தண்ணி ஊற்றி ஒரு கப்பில் அவளோட தாத்தாவுக்கு எடுத்து கொடுக்குறா. அவள் தாத்தா உடனே, இங்கே பாரு, முதல்ல விருந்தாளியை தான் கவனிக்கணும், என்னை மன்னிச்சிடுங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை எடுத்து நம்ம ஹீரோ கிட்ட கொடுத்துட்டு, ஆமாம் தம்பி உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்குறாரு. என்னோட பேர் வென்சு அப்படின்னு சொல்கிறான். வென்சுன்ற பேரை கேட்ட உடனே அந்த தாத்தாவோட முகம் அப்படியே மாறி போயிடுது. டக்குன்னு ஹீரோயினை பார்த்து, இங்கே பாருமா, உங்கள் ரெண்டு பேருக்காக நான் சமைச்சு வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் சூடு பண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஹீரோயினும் அதுக்குள்ளேயே சமைச்சிட்டிங்க அப்படின்னு கன்ஃபியூஷனாக கிச்சனுக்கு கிளம்பி போக நம்ம ஹீரோவும் தாத்தாவும் ஒருத்தர் இன்னொருத்தர் ஒரு மாதிரி குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. தென் நம்ம ஹீரோயின் கிச்சனுக்குள்ளே போனதுக்கு அப்புறமா ஹீரோயினுக்கு அவளோட ஃப்ரெண்டு கிட்ட இருந்து கால் வருது. அப்போ ஷாஷா கேட்குறா, அடியே என்னடி என்னை பிக்கப் பண்ண வர சொல்லிட்டு இப்போ என்ன அந்த வென்சு கூட சேர்ந்து ஊர் சுற்றிட்டு இருக்கியா அப்படின்னு அவ கேட்குறா. ஏய் நான் வென்சு கூட தான் இருக்கேன்னு உனக்கு எப்படிடி தெரியும் அப்படின்னு ஹீரோயின் கேட்க, ஏன் தெரியாது, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து சுற்றுறத யாரோ ஃபோட்டோ பிடிச்சி குரூப்பில் போட்டுட்டாங்க, அதில் தான் நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்கிறா. ஹீரோயின் உடனே அதுவா, அது ஒரு ரீசன் இருக்குது, ஆனால் அது இருக்கட்டும், நீ என்னை பிக்கப் பண்ண வரதா சொல்லிட்டு கடைசி வரைக்கும் வரவே இல்லையே, எங்கடி போய் தொலைஞ்ச? அதுவா, அது ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சா, நான் தெரியாமல் கீழே விழுந்துட்டேன். நம்மளோட சீனியர் பென் இருக்கார்ல, அவர் தான் என்னை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காரு, அவர் எவ்வளோ ஸ்வீட் இல்லை அப்படின்னு சொல்கிறா. ஹீரோயின் உடனே என்னடி ரொம்ப கொஞ்சுற அப்படின்னு கேட்குறா. ஆமாடி அவர் பார்க்கவே சூப்பராக இருக்காரு அப்படின்னு சொல்ல, ஆஹா உனக்கு கண்டவுடன் காதல் வந்துருச்சா, நீ நடத்து நடத்து அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் போகிறாங்க. அந்த டைமில் இந்த பென்னுமே ஷாஷா கிட்ட வந்து நீங்கள் ஓகே தானே, இந்தாங்க மெடிசன்ஸ்லாம் வச்சுக்கோங்க, இப்போ நான் வீட்டுக்கு கிளம்பட்டுமா அப்படின்னு கேட்குறான். அப்பாவை அந்த சீனியரோட நம்பர் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. இங்கே இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் ஹீரோ அந்த தாத்தான்னு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்றாங்க. அப்போ தாத்தா கேட்குறாரு, தம்பி சாப்பாடு எப்படி இருக்கு அப்படின்னு. ஹீரோ உடனே ம் ரொம்ப நல்லா இருக்கு, பியாங் சமைக்கிறத விட ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறான். ஏய் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு ஹீரோயின் கேட்குறாங்க. அப்போ ஹீரோ சரி நீங்கள் எனக்காக சமைச்சிருக்கீங்க, சாப்பிட்டதுக்கு அப்புறமா பாத்திரம் எல்லாத்தையும் நானே கழுவி வச்சுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. தாத்தா உடனே ஐயோ தம்பி நீ எதுவும் பண்ண வேணாம், எல்லாத்தையுமே பியாங்கே பார்த்துப்பா அப்படின்னு சொல்கிறாரு. ஹீரோயினும் ஆமாம் இது என்னோட வீடு தானே, அதனால பாத்திரம் கழுவுற வேலை எல்லாத்தையும் நானே பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்கிறா. அப்போ இந்த தாத்தா ஏ பியாங் நீ என்ன பேசிகிட்டு இருக்க, வந்திருக்க விருந்தாளிகிட்ட இப்படி தான் பேசுவியா, கொஞ்சம் அன்பாக பேசு, அது மட்டும் இல்லாமல் இனிமே அவர் தான் உன்னை பார்த்துக்க போறாரு அப்படின்னு அந்த தாத்தா சொல்கிறாரு. எனது என்ன இவர் பார்த்துக்க போறாரா அப்படின்னு ஹீரோயின் கேட்க, ஆமாம் இனிமே அந்த பையன் தான் உன்னை பார்த்துக்க போகிறான், ஏன்னா இப்போ தான் அவன்கிட்ட விசாரித்தேன், அவங்க ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே அந்த ட்ரெடிஷ்னலான மார்ஷியல் ஆர்ட்ஸை பரம்பரை பரம்பரையாக கற்றுட்டு வராங்க, நீ மட்டும் இவர்கிட்ட அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸை கற்றுக்கிட்ட அப்படின்னா கண்டிப்பாக நீ ஒரு பெரிய டாஜி மாஸ்டர் ஆயிடுவ, அதனால இனிமே நீ இவர்கிட்ட ஸ்டூடெண்ட்டாக இருக்க போற அப்படின்னு சொல்கிறாரு. என்னது நான் இவன்கிட்ட ஸ்டூடெண்ட்டாக இருக்கணுமா அப்படின்னு கேட்க ஹீரோவும் ஆமாம் உன்னோட தாத்தா என்கிட்ட கேட்டாரு, நானும் ஓகே சொல்லிட்டேன், இனிமே நீ எனக்கு ஸ்டூடெண்ட், நான் உன்னோட டீச்சர் அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோயினால் இதை ஏற்றுக்கவே முடியல. பட் இருந்தாலும் அவங்க தாத்தா வந்து நீ இப்படி தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்கிறதால சரின்னு நம்ம ஹீரோயினும் சரி இனிமே நீங்கள் தான் என்னோட டீச்சர், உங்களுக்கு நான் ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன், என்னை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட அந்த ட்ரெடிஷன் முறைப்படி அவங்க காஃபி கொடுக்குறாங்க. இப்போ அந்த காஃபியை நம்ம ஹீரோ எடுத்து குடிச்சிட்டு நம்ம ஹீரோயினை அவரோட ஸ்டூடெண்ட்டாக ஏற்றுக்கிறாரு. அப்போ ஹீரோ அந்த தாத்தா கிட்ட இங்கே பாருங்க, ஒரு சில காரணத்தினால இவன் என்னோட ஸ்டூடெண்ட்ன்ற விஷயத்த வெளியே யார்கிட்டயும் சொல்ல வேணாம், சீக்ரெட்டாகவே இருந்துக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு அந்த தாத்தாவும் நம்ம ஹீரோவை தனியாக கூப்பிட்டுட்டு வந்து பேசுகிறாரு. அப்போ ஒரு பாக்ஸில் நம்ம ஹீரோயினோட சின்ன வயசு செயின் அந்த மாதிரி திங்ஸ்லாம் இருக்குது. அப்போ ஒரு பென்டென்ட் அந்த தாத்தா எடுத்து காமிச்சு, ஆக்சுவலி இது பியாங்கோட அப்பா அம்மாவோடது. அவங்க அப்பா அம்மா போனதுக்கப்புறம் அவள் இந்த செயினை ரொம்பவே சேஃப்டியாக பார்த்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாரு. ஹீரோ உடனே ஓ அப்படியா அப்படின்னு சோகமாக, இல்லை இல்லை தம்பி ரொம்ப சோகமாகாதீங்க, பியாங்கோட அப்பா அம்மாவுக்கு எதுவும் ஆகலை, அவங்க அப்ராடில் இருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஓ அப்ராடில் தான் இருக்காங்களா, சரி சரி நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது அங்கேருந்து ஹீரோயின் வராங்க. அப்போது ஹீரோனோட தாத்தா சொல்கிறாரு, ஒரு விஷயம் சொல்ல மறந்தே போயிட்டேன் தம்பி, சின்ன வயசில் இந்த பியாங் இருக்கால அவள் மற்ற பசங்கள்லாம் கிண்டல் பண்ணுறாங்கன்னு சொல்லி அழுதுட்டு வருவா, ஆனால் இப்போ பாருங்க இவளால் மற்ற பசங்கள்லாம் அழுதுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஹீரோன் உடனே தாத்தா சும்மா இருக்கு தாத்தா, ஏன் தாத்தா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு அந்த தாத்தாவை வெளியே அனுப்பி விட்டுடுறாங்க. நம்ம ஹீரோவுக்கு சிரிப்பு தான் வருது. சிரிச்சுட்டே, ஸோ உன்னோட தாத்தாவுக்கும் உனக்கும் ரொம்ப நல்ல ரிலேஷன்ஷிப் தான் இருக்குல்ல அப்படின்னு கேட்குறான். ஆமாம், உனக்கு பொறாமையாக இருக்கா அப்படின்னு ஹீரோயின் கேட்கும் போது ஹீரோ ஒரு மாதிரி சோகமாக பேச வச்சுட்டு, ஆமாம் எனக்கு கொஞ்சம் பொறாமையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். சரி சரி நேரம் ஆயிடுச்சு, நீ வா வந்து தூங்கு அப்படின்னு அவங்க வந்து ஹாலுக்கு கூட்டிகிட்டு வந்து, பாரு உனக்கு தூங்குறதுக்கு இவ்வளோ பெரிய இடம் கொடுத்துருக்கோம், நீ ஜாலியாக தூங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோ ஆ சரி நான் தூங்குறேன் அப்படின்னு பாவமாக பார்க்குறான். ஹீரோயினும் ஏ என்னை அப்படி பார்க்காத, என்னை அப்படி பார்க்காதன்னு சொல்கிறான்ல அப்படின்னு சொல்கிறா. பட் ஹீரோ அப்படியே பாவமான கண்ணை வச்சுட்டு பார்க்குறானா. ஹீரோயினுக்கு மனசு கேட்கல. சரி சரி நீ என்னோட பெட்டில் படுத்து தூங்கு, நான் ஹாலில் படுத்து தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஹாலுக்கு வந்துடுறாங்க. Then next day ஆகுது. காலையில் விடியும் போது, ஐயோ ஒரு சைடு தூங்கி அப்படியே கையெல்லாம் வலிக்குதே தாத்தா, கொஞ்சம் கையை பிடிச்சி விடுங்க தாத்தா அப்படின்னு சொல்லும் போது யாரோ வந்து பிடிச்சு விடுறாங்க. ஐ ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு பார்த்தா அங்கே ஹீரோ இருக்கான். அட நீதானா அப்படின்னு ஹீரோயின் கேட்கும் போது அங்கேருந்து தாத்தா வந்து, ஏ பியாங் மணி ஒம்பது ஆகுது, இன்னுமா உனக்கு தூக்கம் கேட்குது அப்படின்னு கேட்குறாரு. தாத்தா சும்மா இருங்க, நான் மட்டும் நைட்டு பெட்டில் படுத்து தூங்கியிருந்தா காலையில் அஞ்சு மணிக்கே எழுந்திருப்பேன். சரி இப்போ சீக்கிரமாக எந்திரிச்சுக்கோ, காலேஜுக்கு டைம் ஆச்சு பாரு அப்படின்னு சொல்கிறாரு. அதோட இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு அந்த பிளேஸ்லேருந்து கிளம்புறாங்க. ஆக்சுவலி இவங்க அந்த லீயோட காரை தானே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரிட்டர்ன் வரும்போது என்ன செய்கிறாங்க, வேணும்னே போய் அங்கே நோ பார்க்கிங் இருக்கும் இல்லையா, அங்கே காரை பார்க் பண்ணிட்டு வர போலீஸ் அந்த காரை எடுத்துடுறாங்க. ரொம்ப நேரம் கழிச்சு தான் இந்த விஷயத்த லீ கவனிக்க அவனுக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. தென் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே ஹீரோ சொல்கிறான், ஓகே நீ எல்லா பிளேஸையுமே க்ளீன் பண்ணிடு அப்படின்னு. நான் ஏன் க்ளீன் பண்ணணும், மறந்துட்டீங்களா, இப்போ நான் உங்கள் ஸ்டூடெண்ட், இதெல்லாம் நான் க்ளீன் பண்ணணும்னு அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்கிறா. நீ மறந்துட்டியா, நீ எனக்கு பணம் கொடுக்க வேண்டியது இருக்கே, அதை யாரு கொடுப்பா அப்படின்னு கேட்குறான். அது அது சரி இருங்க நானே க்ளீன் பண்ணிட்டு சமையல் பண்ணி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சமைச்சு எடுத்துட்டு வந்து கொடுக்குறா. நம்ம ஹீரோ கேட்குறான், இதாவது வாயில வைக்கிற மாதிரி இருக்குமா அப்படின்னு. ஏ அதெல்லாம் நல்லா தான் செஞ்சுருக்கேன் சாப்பிடு அப்படின்னு சொல்கிறா. பட் சாப்பிட்டா நல்லாவே இல்லை. இருந்தாலும் ஹீரோ அதை பெருசாக காமிக்கல. அப்போ ஹீரோயின், சரி இன்னைக்கு நைட்டு நான் வரமாட்டேன், ஏன்னா எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் எக்ஸாம் வருது, அதுக்கு நான் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறா.
ஏன் காலேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் என் வீட்லேயே வந்து படியேன்? அதெல்லாம் முடியாது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறா. சரி சரி நீ போ, நான் அதுக்கப்புறம் உங்கள் தாத்தாவுக்கு ஃபோன் பண்ணி பொறுமையாக பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். சரி நான் நைட்டு சீக்கிரமாகவே வந்து இங்கே வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் என்னோடய வீட்டுக்கு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. சரின்னு சொல்லிட்டு ஹீரோவுமே விடுறான். தென் ஹீரோயின் கிளம்பி காலேஜுக்கு வராங்க. அப்போ அந்த ப்ரொஃபஸர் என்ன சொல்கிறாருன்னா, பியாங் நீ ஒரு டிராயிங் வரைஞ்சிருந்த இல்லையா, அது இன்னைக்கு நம்மளோட காலேஜ் எக்ஸிபிஷனில் வைக்க போகிறேன், கண்டிப்பாக நீ இந்த எக்ஸிபிஷனுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் மதியம் அந்த எக்ஸிபிஷனுக்காக போகிறாங்க. அங்கே போனால் பக்கத்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டு பக்கத்து நாட்டிலேருந்துலாம் வந்திருக்காங்க. அப்படி போகும்போது தான் புதுசாக ஒரு பையனை நம்ம ஹீரோயின் பார்க்குறாங்க. அப்போ அந்த பையன், ஹாய் நான் ஜப்பான்லேருந்து வரேன், இங்கே சைனீஸ் கல்ச்சரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயினும் அப்படியா, என்னோட பேர் பியாங் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பையனும் ஓ என்னோட பேர் யுன்ஷன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் நல்லா சிரித்து பேசிக்கிறாங்க. அப்போது நம்ம ஹீரோயினோட பெயிண்டிங் எடுத்துகிட்டு வந்து அங்கே வைக்கிறாங்க. இதை பார்த்த உடனே அந்த பையன் ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகிடுறான். வாவ், இந்த பெயிண்டிங் நீங்களா பண்ணீங்க, உண்மையாகவே சூப்பராக இருக்குது, ரொம்ப மெச்சூர்டான பெயிண்டிங்காக இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் கிட்ட ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டில் பேச ஆரம்பிக்கிறான். நம்ம ஹீரோ இன்னொரு பக்கம், என்ன இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, எக்ஸாம் இருக்குன்னு வேற சொன்னால் இன்னும் ஆளை காணோமே அப்படின்னு சொல்லி ஹீரோயினுக்கு கால் பண்ணி பார்த்துட்டே இருக்காங்க. பட் நம்ம ஹீரோயின் ஃபோனே எடுக்கலை. கொஞ்ச நேரம் ஆயிடுது, எக்ஸிபிஷனும் முடிஞ்சிடுது. அதோட ஹீரோயின் ஓகே யுன்ஷன், இன்னொரு டைம் சான்ஸ் இருந்ததுன்னா நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. தென் ஹீரோயின் அப்படியே நைஸாக கிளம்பி ஹீரோ வீட்டுக்கு வராங்க. அச்சச்சோ நம்ம சீக்கிரம் வரோன்னு சொன்னோம், லேட் ஆகிடுச்சே அப்படின்னு வந்து பார்த்தா வீட்டில் யாரும் இல்லை. ஆனால் டேபிளில் நூடுல்ஸ் மட்டும் இருக்குது. அட இந்த நூடுல்ஸ் நமக்கு தானா அப்படின்னு வாயில் எடுத்து வைக்கும் போது டேபிளுக்கு கீழேருந்து ஹீரோ எந்திரிச்சு வராரு. ஹீரோயினும் அட நீ அங்கே என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சும்மா தான் பெப்பர் பாட்டிலில் தேடிட்டு இருந்தேன், இந்த உனக்கு வேணும்னா நூடுல்ஸ் சாப்பிடு அப்படின்னு பெப்பர் பாட்டிலில் வைக்கிறாரு. ஓ thanks, சரி எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுக்குறியா, ஒரு நிமிஷம் இரு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு ஹீரோ ரொம்ப கேஷுவலாக நடந்து போய் எடுத்துகிட்டு வராரு. இதை ஹீரோயின் பார்த்துட்டு ஏய் உன்னோட காலு அப்படின்னு கேட்குறாங்க. அது அது வந்து அப்படின்னு இவன் திணறும் போது, அப்படின்னா நீ என்கிட்ட போய் சொல்லியிருக்கல, என்னை இவ்வளோ நேரம் நீ ஏமாத்திட்டு இருந்திருக்கல, இரு இனிமேல் இங்கே நான் வரவே மாட்டேன், உன்னோட கடனையே நான் சீக்கிரமாக கொடுத்துட்றேன் அப்படின்னு ரொம்பவே கோவப்பட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஹீரோவும் அச்சச்சோ இவளை பார்த்த உடனே எல்லா விஷயத்தையும் மறந்து சொதப்பிட்டனே அப்படின்னு யோசிக்கிறான். பட் ஹீரோ நீங்கள் ரூமுக்கு வந்த உடனே அச்சச்சோ நான் கோவத்தில் கடனெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேனே, என்கிட்ட பணமே இல்லையே, நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி ரொம்பவே கன்ஃபியூஷனில் இருக்காங்க. தென் கொஞ்ச நேரம் கழித்து அவங்க ரூம்லேயே படிக்கவும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ ஹீரோ கால் பண்ணி ஏய் கிளம்பி வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்கிறான்.
நான் எதுக்கு வரணும், நீ தான் என்னை ஏமாத்திட்டல, போய் சொல்லிட்டல, போ நான் வரமாட்டேன், உன்னோட கடனையும் நான் கொஞ்ச நாள் திரும்ப கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறா. ஏய் சொல்கிறேன்ல இங்கே வா, இப்போ மட்டும் நீ வீட்டுக்கு வந்தேன்னா உனக்கு படிக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். ஏன் எனக்கு உன்னோட ஹெல்ப்லாம் வேணாம், நான் தனியாகவே நல்லா தான் படிப்பேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. அட வாயேன் அப்படின்னு ஹீரோ சொல்லும் போது டக்குன்னு வீட்டுக்குள்ளே யாரோ வர மாதிரி இருக்குது. நம்ம ஹீரோ திரும்பும் போது யாரோ டக்குன்னு ஹீரோவை அடிக்க வராங்க. கடைசியில் அவரு கூட சேர்ந்து நம்ம ஹீரோவும் சண்டை போடுற மாதிரி ஆயிடுது. நம்ம ஹீரோயினுக்கு ஃபோனில் இது கேட்குது. ஹலோ என்னாச்சு, உனக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு ஹீரோயின் பயந்து போய் வேகமாக ஹீரோவை பார்க்க ஓடி வராங்க. இன்னொரு பக்கம் ஹீரோ இங்கே ரொம்பவே கஷ்டப்பட்டு சமாளிச்சிட்டு இருக்காரு. ஆனால் நல்ல வேளை அந்த நேரத்தில் அந்த இடத்துக்கு அந்த செங்பென்னும் நிங்ஷியும் வந்துடுறாங்க. அவங்க தான் வந்து நம்ம ஹீரோவை அங்கே வந்திருக்க ஆள்கிட்ட இருந்து காப்பாத்துறாங்க. ஆனால் அங்கே வந்து நம்ம ஹீரோ கூட சண்டை போட்ட ஆள் யாருன்னே தெரியல, முகமூடி போட்டுட்டு வந்திருக்கான். பட் அவன் வந்துட்டு போனதுக்கப்புறம் அந்த பிளேஸில் பார்த்தா ஒரு கிளிப் விழுந்து கிடக்கு. உடனே நிங்ஷி எடுத்துகிட்டு வந்து, இந்த கிளிப் அநேகமாக அவனோடதாக தான் இருக்கணும், யார் அது, திடீர்னு எதுக்கு உங்களை அவன் தாக்க வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி இவங்க யோசிச்சுட்டு இருக்கும் போதே அந்த இடத்துக்கு ஹீரோயின் வராங்க. வந்து அச்சச்சோ வீடே ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதுவா ஒரு எலி வந்துருச்சு அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். எலியா, என்னது உன்னோட வீட்டையே யாரோ திருடிட்டு போன மாதிரி இருக்கு, எலி வந்துருச்சுன்னு சொல்கிற அப்படின்னு ஹீரோயின் கேட்கும் போது, சரி சரி நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கோங்க, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் சிரிச்சுட்டே போகிறாங்களா. நம்ம ஹீரோவும் சைலண்ட்டாக நிற்கிறான். உடனே ஹீரோயின், நீ ஏன் எப்போ பாரு அவங்க ரெண்டு பேரும் வந்தால் வாயை மூடிட்டு இருக்க, நமக்குள்ளே எதுவும் இல்லைன்னு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது தானே அப்படின்னு இவ சொல்கிறா. என்ன எக்ஸ்பிளைன் பண்ணட்டும், என்னை படியிலேருந்து நீ கீழே தள்ளி விட்டுட்ட, அதனால தான் என் காலில் அடிபட்டுருச்சு, ஸோ அதுக்காக தான் எனக்காக நீங்கள் வரேன்னு சொல்லட்டுமா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஏ அதெல்லாம் இல்லை, ஆமாம் முதல்ல ஃபோன் பேசிகிட்டு இருக்கும் போது எதுக்கு பாதியிலே நிறுத்தினேன், நான் எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறா. ஓ என்ன நினச்சி நீ பயந்தியா அப்படியா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். அது அது வந்து அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. சரி விடு, இப்போ நான் உன்னோட டீச்சர், நீ என்னோட ஸ்டூடெண்ட், என்ன நினச்சி கவலைப்படுறதெல்லாம் நார்மல் தானே, நீ இதுக்கு மேலே வீட்டுக்கெல்லாம் போகாத, ஏற்கனவே லேட் நைட் ஆகிடுச்சு, நீ இங்கேயே தங்கி படிச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறான். என்னது, ஆனால் நான் படிக்க புக்ஸ் எதுவும் எடுத்துகிட்டு வரலையே. கவலைப்படாத, என்கிட்ட நிறைய புக் இருக்குது, நான் உனக்கு தரேன் அப்படின்னு புக்கெல்லாம் எடுத்து கொடுக்குறான். அதில் ஒரு புக்கு கொடுத்து, இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் நோட் பண்ணியிருக்கேன், இதை நீ படித்தாலே போதும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். ஹீரோயின் உடனே, எனக்கு ஒரு டவுட்டு, உனக்கு எப்படி பெயிண்டிங்கை பற்றின எல்லா புக்குமே கிடச்சிது அப்படின்னு கேட்குறா. அது ஆர்ட்டுனா எல்லாமே ஒன்று தானே, அது பெயிண்டிங் ஆர்ட்டாக இருந்தா என்ன, மார்ஷியல் ஆர்ட்ஸாக இருந்தால் என்ன அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஸோ ஹீரோயினும் ஓகே ஓகே உன்னை நம்பலான்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு அந்த புக்கில் இருக்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. Then next day ஆகுது. நம்ம ஹீரோயின் போகிறாங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு. போய் பார்த்தா நம்ம ஹீரோ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்னு சொன்னார் இல்லையா, அது மட்டும்தான் அங்கே இருக்குது. ஹீரோயினுக்கே ரொம்ப ஷாக் ஆகிடுது. ரொம்ப சந்தோஷமாக தான் எக்ஸாம் எழுதுறாங்க. எழுதி முடிச்சதுக்கப்புறமா பார்த்தா அவளோட ஃப்ரெண்டு, அச்சோ என்னடி நான் பாஸ் ஆவனானே தெரியலையேடி அப்படின்னு சொல்லும் போது ஹீரோயின் மட்டும் சிரிச்சிட்டு இருக்கா. அந்த ஃப்ரெண்டு, ஏய் என்னடி எதுக்குடி சிரிச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும் போது, ஒன்றும் இல்லை, எனக்கு வென்சோ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் கொடுத்தான், அதுதான் எக்ஸாமில் வந்துச்சா, அதான் எனக்கு சிரிப்பாக இருக்குது அப்படின்னு ஹீரோயின் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பட் அந்த டைமில் ப்ரொஃபஸர் வந்து, இங்கே பாருங்க எல்லாரும் கவனிங்க, நம்ம கிளாஸ்க்கு இப்போ புதுசாக ஒரு நியூ கமர் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி புதுசாக ஒருத்தனை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் அங்கே வர்றது யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் கிட்ட பேசிகிட்டு இருந்தானே ஒரு ஜாப்பனீஸ் பையன், அவன் பேர் யூன்ஷன். அவன் தான் அந்த பிளேஸ்க்கு வந்திருக்கான். ஹீரோயினுக்கே கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்குது. அந்த பையன்கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் நீ என்னோட காலேஜ் தான் சேர போகிறேன்னு அன்னைக்கே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா, எனக்கு இங்கே வந்த உடனே ஃபஸ்ட் டைம் கிடைச்ச ஒரு ஃப்ரெண்டுனா அது நீ தான், ஸோ அதான் உனக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் பண்ணலான்னு நினச்சேன் அப்படின்னு அந்த பையனும் சிரிக்கிறான். அப்போ ப்ரொஃபஸர் சொல்கிறாரு, இங்கே பாரு பியாங், நீ அந்த பையனோட ஃப்ரெண்டு தானே, ஸோ நீ என்ன பண்ணுற, அந்த பையனுக்கு நம்ம காலேஜ் ஃபுல்லாகவே சுற்றி காமிச்சிரு, ஏன்னா அவன் இங்கே நியூவாக வந்திருக்கான்ல, அவனுக்கு எதுவும் தெரியாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோயினும் ஓகேன்னு சொல்லிடுறா. தென் ஹீரோயின் எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. நம்ம ஹீரோட வீட்டுக்கு தான். அங்கே போனால் நதிக்கரைக்கு வா அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பர் இருக்குது. ஸோ நம்ம ஹீரோயினும் நதிக்கரைக்கு போகிறாங்க. அங்கே ஹீரோ நின்றுட்டு இருக்கான். இவ கேட்குறா, ஆமா எதுக்கு இங்கே வர சொன்ன? எதுக்கா, இன்னையிலேருந்து உன்னோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் ட்ரைனிங் தொடங்குது. ட்ரைனிங்கோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜே உன்னோட மனசை நீ ஒரு நிலைப்படுத்துறது தான். அங்கே பாரு, அந்த நதியை நல்லா பார்த்துட்டே இரு. அதை நீ எந்த அளவுக்கு உன்னால் ஃபோக்கஸாக பார்க்க முடியுதோ அந்த அளவுக்கு உன்னோட மனசு உன் கண்ட்ரோலில் இருக்குன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லை, நாளையிலேருந்து நீ காலையில் அஞ்சு மணிக்கே இங்கே வர்ற, நாளையிலேருந்து நம்ம ட்ரைனிங் எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இவ உடனே திரு திருன்னு முழிக்கிறா. சரி உன்னோட ஃபோனை கொடு அப்படின்னு, சீக்கிரமாக எழுந்துரு, ஹார்ட் ஒர்க் பண்ணு அப்படின்னு சொல்லி ஹீரோ அவரோட வாய்ஸ்லேயே ரிங் டோன் வச்சு கொடுக்குறாரு. நம்ம ஹீரோயினும் ஐயோ எதுக்கு தான் நீ என்னை இவ்வளவு தொல்லை கொடுத்துட்டு இருக்கேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்றாங்க. நெக்ஸ்ட் டே ஆகுது. விடியறதுக்குள்ளே ஹீரோ கால் பண்ணி இப்போ வர்றியா இல்லையா அப்படின்னு கேட்குறான். ஸோ வேறு வழி இல்லாமல் ஹீரோயினும் ஓடி வராங்க. அப்போ அவன் சொல்கிறான், இவ்வளோ லேட்டாக வருவா, ஆல்ரெடி அஞ்சு நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. சரி இன்னைக்கான டாஸ்க் என்னன்னா நீ ரெண்டு மணி நேரத்தில் முப்பது கிலோமீட்டர் ஓடணும். என்னது ரெண்டு மணி நேரத்தில் முப்பது கிலோமீட்டரா அப்படின்னு இவ ஷாக் ஆயிடுறா. அதுக்கப்புறமாவும் எப்படியோ கஷ்டப்பட்டு ஓடுறா. அப்போ ஹீரோ, என்னது உன் உடம்புல ஸ்டாமினா ஏதாவது இருக்கா இல்லையா, ரெண்டு மணி நேரத்தில் பதினஞ்சு கிலோமீட்டரை கூட தாண்ட மாட்டேற அப்படின்னு திட்ட, அவ்வளோ போங்கப்பா இதுக்கு மேலே முடியாது அப்படின்னு ஹீரோயின் உட்காந்துக்கிறா. பட் ஹீரோ விடுற மாதிரியே இல்லை, ஹீரோயினுக்கு தொடர்ந்து ப்ராக்டிஸ் கொடுத்துட்டே தான் இருக்கான். அப்போ ஹீரோயின், என்னோட தாத்தா எனக்கு சொல்லிக் கொடுக்கும் போதெல்லாம் இவ்வளோ கஷ்டமாகவே இல்லை, நீ தான் என்னை ரொம்பவே கஷ்டமாக சொல்லி கொடுத்துட்ருக்க அப்படின்னு சொல்கிறா. அப்போ ஹீரோ, இங்கே பாரு, உன்னோட தாத்தா ரொம்ப சிறந்த லேர்னர், ஆனால் ஒரு டீச்சர் ஆகிற அளவுக்கு அவருக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்கிறான். எனது என் தாத்தாவை பற்றி தப்பாக பேசுறியா? இங்கே பாரு, சாரி, நான் உன் தாத்தாவை பற்றி தப்பாக பேசணும்னு சொல்லலை, ஆனால் உன்னோட தாத்தா உனக்கு எதையுமே ஒழுங்காக சொல்லிக் கொடுக்கல, உனக்கு செல்லம் கொடுத்து கொடுத்து அவர் உன்னை இப்படி ஆக்கி வச்சிருக்காரு. அதோட சாரி, உங்கள் தாத்தாவை நான் தப்பாக பேசணும்னு நினைக்கல, அட் the same time நீ இந்த டாஜியில் பெரிய மாஸ்டர் ஆகணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ நீ என் கூட சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் உன்னால் பெரிய ஆளாக வளர முடியும். ஸோ கோஆப்ரேட் பண்ணு அப்படின்னு சொல்கிறான்.
தென் நம்ம ஹீரோயினும் கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் டே காலேஜுக்கு போகிறாங்க. அப்படி போகும்போது பார்த்தா அந்த யுன்ஷன் இருக்கான்ல, அவன் அந்த ஸ்கூல்லையே சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கான். ஹீரோயினும் ஓ எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு இருக்கியா அப்படின்னு கிட்ட வரும்போது ஷோ கை ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவனும் கையை தொட்டு பார்த்து என்னாச்சு, உன்னை யாராவது அடிச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்குறான். இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, சாதாரண வலி தான் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கும் போது இதை தூரத்துல இருந்து யாரோ ஃபோட்டோ எடுத்துடுறாங்க. ஆனால் ஹீரோயின் இதை கவனிக்கவே இல்லை. பட் அதுக்கப்புறமா ஹீரோயின் ஹீரோவை பார்க்கணுன்னு கிளம்பி போகும்போது ஹீரோ வந்து அந்த லூசி கூட பேசிகிட்டு இருக்கான். அப்போ ஹீரோ கேட்குறான், இது இது யாரோட கிளிப்பு அப்படின்னு சொல்லி. இவ உடனே ஆ இது என்னோட கிளிப்பு தான், ஆக்சுவலி உன்னை பார்க்கணுன்னு சொல்லி கொஞ்ச நாள் முன்னாடி உன் வீட்டுக்கு வந்தேன்னா அப்போ நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு அவன் சொல்கிறா. உடனே இவன் ஓ அப்போ இது உன்னோடது தானா, சரி சரி போ, வேற எதுவும் நான் உன்கிட்ட கேட்கறதா இல்லை போ அப்படின்னு சொல்லி டக்குன்னு துரத்தி விட்டுடுறான். நம்ம ஹீரோயினும் என்ன நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு கிட்ட வரா. ஒன்றும் பேசலை, நீ ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி ஹீரோ அவளுக்கு நிறையவே ப்ராக்டிஸ் கொடுக்குறான். அட் the same time அவனுமே மெடிடேட் பண்ணிகிட்டு இருக்கான். அப்போ ஹீரோயின் கிட்ட வந்து என்ன இவன் மெடிடேட் பண்ணுறானா, மெடிடேட் பண்ணும்போது கூட அழகாக தான் இருக்கான் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்து முடிச்சாச்சா அப்படின்னு அவன் கண்ணை திறக்கிறான். ஒன்றும் இல்லையே அப்படின்னு அவன் அங்கேருந்து ஓடிடுறா. ஹீரோவுக்கு சிரிப்பு தான் வருது. Then next day ஆகுது. ஹீரோயின் காலேஜுக்கு வராங்க. அப்படி வேகமாக வரும்போது தெரியாமல் லூசியை இடிச்சிடுறாங்க. அவங்க சும்மா இருப்பாங்களா? பதிலுக்கு ஹீரோயினை வம்பு இழுக்க வரும்போது ஹீரோயின் அப்படியே ஸ்லிப்பாகி விழ போகிற கரெக்டாக யுன்ஷன் கேட்ச் பண்ணிடுறான். அதோட யுன்ஷன் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து ஒழுங்கா அவகிட்ட சாரி கேளுங்க அப்படின்னு சொல்கிறான். பட் அவங்க மதிக்காமலே அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ஹீரோயின் கிளாஸ்க்கு போகிறாங்க. போனால் ஹீரோயின் எல்லாரும் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. ஹீரோயினும் ஷாஷா கிட்ட வந்து என்னடி என் மூஞ்சில் ஏதாவது இருக்கா என்ன அப்படின்னு கேட்குறா. ஷாஷா உடனே ஆ இங்கே பாரு, உன்னை பற்றி தான் இப்போ காலேஜே பேசிகிட்டு இருக்கு, என்னென்னு தெரியுமா பேசுகிறாங்க, புதுசாக வந்திருக்கானே அந்த பையன் யுன்ஷன், நீ அவனையும் லவ் பண்ணுறியா, அட் the same time வென்சுவையும் love பண்ணுறியா அப்படின்னு சொல்லி யாரோ ஒன்னையும் யுன்ஷனையும் ஒன்றா சேர்த்து ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்ல ஹீரோயினுக்கு ரொம்பவே அப்செட் ஆகிடுது. தென் இப்படியே கொஞ்ச நாள் ஆகுது. நியூ இயர் வருது. அப்போ நம்ம ஹீரோயின் நியூ இயருக்கு அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்களா, அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோவுமே வந்திருக்கான். வரும்போது கிஃப்ட்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான். தாத்தாவும் என்ன தம்பி இந்த கிஃப்டெல்லாம் வாங்கணும்னு அவசியமே கிடையாது, சரி நீங்கள் போய் ரெண்டு பேரும் வீட்டுக்கு டெக்கரேட் பண்ணுங்க அப்படின்னு அனுப்புறாரு. இவங்க ரெண்டு பேரும் போய் டெக்கரேட் பண்ணும் போது நம்ம ஹீரோயின் ஒரு படி மேலே ஏறி நின்றுட்டு பாத்தியா நான் உன்னோட ஹைட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோவும் ஓ நீ ஹைட்டாக இருக்கியா அப்படின்னு ஒரு லுக்கு விட்டுட்டு அங்கேருந்து போகிறான். அதோட போய் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்றாங்க. அப்போ ஹீரோ சொல்கிறான், ஆக்சுவலி தாத்தா இன்னும் கொஞ்ச நாள் எங்கள் காலேஜில் மார்ஷியல் ஆர்ட்ஸ்க்குன்னு ஒரு காம்படிஷன் நடக்க போகுது, அந்த காம்படிஷனில் இவளும் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே தாத்தாவும் எனது அதுக்குள்ளே இவளால் ட்ரெயின் ஆகிட முடியுமா அப்படின்னு கேட்க, கண்டிப்பாக தாத்தா, இவளுக்கு நான் ப்ராக்டிஸ் கொடுக்குறேன் அப்படின்னு ஹீரோ வாக்கு கொடுக்குறாரு. அண்ட் அப்போ நம்ம ஹீரோயினுக்கு யூன்ஷன் கிட்ட இருந்து மெசேஜ் வருது. அதை அவ சிரிச்சுட்டே ரிப்ளை பண்ணிட்டு இருக்கா. ஹீரோவும் இதை கவனிச்சுட்டு தான் இருக்கான். உடனே கேட்குறான், ஆமாம் நீ யாருக்கு மெசேஜ் பண்ணுற அப்படின்னு. அவள் பதிலே பேச மாட்றா, அப்படியே ரிப்ளை பண்ணிகிட்டே இருக்க. ஹீரோவுக்கு ரொம்ப கோவமாக வருது. கரெக்டாக இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே, நெக்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு நாளைக்கு காலையிலே போட்டுடுறேன். ஓகேவா? மறக்காமல் எல்லாரும் வந்து பார்த்துருங்க. பாய்.